Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சங்கர் கணேஷ் இசையமைத்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய இருபத்தி ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அக்கா தங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதய வீணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெள்ளிக்கிழமை விரதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சினிமா பைத்தியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்டுக்கார அலமேலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பாலாபிஷேகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தாய் மீது சத்தியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் நீயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் கன்னி பருவத்திலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வண்டி சக்கரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் ஆணிவேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சட்டம் ஒரு இருட்டறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் பாலைவனச்சோலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் சிவப்பு மல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் டார்லிங் டார்லிங் டார்லிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இளஞ்சோடிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மூன்று முகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ரங்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் விதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பாடும் வானம்பாடி. இந்த படத்தில் பின்னணி இசை மட்டும் இசையமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சம்சாரம் அது மின்சாரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்க சின்னராசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஊர்காவலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருமதி ஒரு வெகுமதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சகாதேவன் மகாதேவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆடி வெள்ளி. ஆக இந்த இருபத்தி ஏழு படங்களும் சங்கர் கணேஷ் இசை அமைத்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.